நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டா மாவட்டங்களின் சில இடங்களில் சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இதுவரையில் கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழை காரைக்கால் பகுதிகளிலும், திருவாரூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட முப்பது மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, தென்கோடி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. பேச்சிப்பாறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் மழை பதிவாகி இருக்கிறத பார்க்க முடியுது. இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அந்த இடங்களில் பதிவாகி இருக்கிறது. இவை போக நெல்லை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன், அதாவது திருநெல்வேலி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, தானியங்கி மலை மாநில கிட்டத்தட்ட பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் சிவகங்கை மாவட்ட பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் பன்னெண்டு ஐந்து மணியாகிறது என்று கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் ஐந்தே நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கு தேதி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மார்ச் மாதத்தினுடைய முதல் நாள் என்று கூட இந்த நாளை நாம் வழங்கலாம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் வானமாதேவி வேதாரண்யம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில், கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் பார்க்க இயல்கிறது. இவைகள் மட்டுமல்லாது மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இதுவும் நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஸோ புதுச்சேரி கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கூட ஆங்காங்கே மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதிகாலை அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் ஒருவேளை கடலூர் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நான் எல்லா இடங்களிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பட் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது சில இடங்களில் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் தான் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் அங்கங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இதுவரையில் கூட மயிலாடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஓரளவிற்கு மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு மழை மாநில அளவுகள் எல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதிகாரபூர்வமான மழை அளவுகள் காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு வெளியாகும். அதன் பிறகு உங்கள் கூட நான் வந்து அதை தெளிவாகவே பகிர்ந்து கொள்கிறேன் பிற்பகல் நேர காணொலியில். இவை போக இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அல்லது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வானிலை எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, அஃப்கோர்ஸ் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, புதுச்சேரி மற்றும் கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். டெல்டாவினுடைய சில இடங்களில் மீண்டும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஆப்வியஸ்லி கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகலை.
இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இலங்கையிலும் மழையானது ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பதிவாகலாம். ஸோ இலங்கையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது பிரகாசமாகவே இருக்கிறது. தற்பொழுது சுழற்சியானது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அது மாலத்தீவுகளை நோக்கி நகரம் முற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் மாலத்தீவிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக இருக்கும். மாலத்தீவுகளில் யாராவது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் இருந்தாங்கனாக்கா அதனுடைய தலைநகர் மாலே மாதிரியான இடங்களிலெல்லாம் கனத்த மழைக்கும் சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. சரி, நம்ம தமிழக நிலவரத்திற்கு வந்துடுவோம். மதுரை மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்குது. அதே போல் தான் சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் அங்கும் இங்குமாக மழையானது பதிவாகலாம். நெல்லை மாவட்டத்தையும் கன்னியாகுமரி மாவட்டத்தையும் தென்காசி மாவட்டத்தையும் நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கும் இதான் பாசிபிலிட்டி. இவை தவிர்த்து மேற்கு உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஸோ உங்கள் உங்களது பகுதியில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அம்பாறை மாவட்டத்தில், மட்டக்களப்பில், அதே போல் வலை சென்னையில் மழை எப்படி அப்படிங்கிற மாதிரி கூட சில நண்பர்கள் கேள்வி எழுப்பியிருந்தீங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் வலை சென்னையில் மழையானது பதிவாகும், அதில் மாற்றங்கள் எல்லாம் கிடையாது. அதே போல் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். திருகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உட்பட ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பிற்பகல் நேரத்தில் இன்னுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருந்த கேள்விகளுக்கு பதில் வழங்க போகிறேன் இப்போ. ஸோ அதற்கான விஷயங்களை தான் இப்போ நான் வந்து செய்து கொண்டு இருக்கிறேன். ஸோ கேள்விகளை முதல்ல நான் வந்து பார்க்குறேன். தஸ் தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து டுமாரோ எப்படி வலை சென்னையில் மழை அப்படின்னு கேட்டிருக்காரு. மழை வந்து நிச்சயமாக பதிவாகும். மழைக்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாகவே இருக்கிறது. இன்றைக்கி எப்படி பதிவானுச்சோ அந்த மாதிரி, ஐ மீன் நேற்று எப்படி பதிவானுச்சோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே தஸ் தசன் அவர் தான் வந்து கேட்டிருக்காரு, வலை சென்னையில் சூப்பர் மழை அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ ரெண்டு கமெண்ட் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. முதல்ல சூப்பர் மழைங்கிறத சொல்லியிருக்காரு, அதனால தான் அது இரண்டாவதாக இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு எப்படி மழை இருக்கும்னு கேட்டிருக்காரு. நாளைக்கும் மழையானது இருக்கும். அதுக்கப்புறம் பக்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் நண்பரே, தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர் மழை பதிவாகி உள்ளதாக நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி தான் இருக்குது. ஏன்னா நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், அதுவும் இந்த பேச்சிப்பாறை அணை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ரொம்ப நாளைக்கு பிறகு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டா வந்து கிடச்சிருக்குது. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இன்னும் தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக அந்த வடக்கு கடலோர பகுதிகளில் சொல்லும்படியான அளவு மழை பதிவாகலைங்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. எதற்கும் நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இப்போ ஒன்றாம் தேதிக்கு மழை வாய்ப்பு இருக்குது, அதே போல் ரெண்டாம் தேதியும் மழை வாய்ப்பு இருக்குது. மூணாம் தேதி மேபி then மாவட்டங்களின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் ஓவராலாக பார்த்திங்கன்னா மூணாம் தேதி மழை வந்து குறைஞ்சிரும். அப்போ நெக்ஸ்ட் ஒரு டூ டேஸ் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி தெற்கு பகுதியில் குலசேகரப்பட்டினம், உடன்குடி, சாத்தான்குளம் பகுதிகளில் மழையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய வருத்தத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ இப்படி தான் இருக்குது. பட் இதுதான் கண்டிஷன், நீங்களே பார்க்குறீங்க இல்லையா? குமரி கடலுக்கு தெற்கில் சுழற்சி இருக்குது. இப்போ மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை நோக்கி அது நகர்ந்து வருகிறது. இந்த நேரத்தில் கூட சாதகமான அமைப்பு இருந்தும் மழை பதிவாகவில்லை என்றால் நாம் என்ன செய்ய இயலும் இயற்கையை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி என்னால் முன்வைக்க முடியுது. அதுக்கப்புறம் பஞ்சவர்ணம் கணேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அங்கே ட்ரை வெதர் இருக்கும். மேபி வருங்காலங்களில் இன்னுமே அந்த டே டைம் டெம்பரேச்சருங்கிறது வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. குறிப்பாக மார்ச் மாதத்தில் நிச்சயமாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் தற்பொழுது நிலை வரக்கூடிய பகல் நேர வெப்பநிலையை விட மேலும் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரையில் அதிகரிப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. சந்தோஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து நாகப்பட்டினம் தான் கேட்டிருக்காரு. நாகப்பட்டினம் கோவில் பத்து ரைன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு, நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு தேவேந்திரன் அப்படிங்கிற நண்பர் வந்து நாளைக்கு மயிலாடுதுறை செம்பனார் கோயில் பகுதியில் மழை இருக்குமா? வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. அதுக்கப்புறம் எம்ஜி புதூர் பஞ்சாயத்து அப்படிங்கிற நண்பர் வந்து நண்பா உடுமலை மேற்கு மழை எப்போ சொல்லுங்கள் ராஜ் உடுமலை. அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டு நாள் தான் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. மேபி ஒன்றாந்தேதி அல்லது ரெண்டாந்தேதி, அந்த ரெண்டு நாளில் ஏதேனும் ஒரு நாளில் வந்து லேசான மழையாவது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பி காத்திருக்கலாம். அதுக்கப்புறம் மணி எஸ் ஒய் எயிட் பி அப்படிங்கிற நம்பர் வந்து மிரட்டுநிலை பகுதியில் லேசான தூறல் சாரல் மழை, லேசான கனமழையாக இல்லை, இல்லை ஓ லேசான மழையாக இருக்கிறது, கனமழையாக இல்லை அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் பட் ஆனால் வம்பன் கேவிகேல பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நல்ல மழை பதிவாகி இருப்பதாக தான் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நல்ல மழை நம்ம சொல்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் பத்து மில்லிமீட்டர் அளவு மழை நெருங்கிய அளவில் மழை பதிவானாலே நம்ம நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவோம். ரொம்ப பெட்டரான மழைங்கிறது வந்து முப்பது மில்லிமீட்டர்லாம் ரீச் பண்ணிட்டாலே ரொம்ப பெட்டரான அளவு மழை தான். ஸோ அந்த வகையில் தான் காரைக்காலில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருந்ததை நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழை, திருவாரூரில் முப்பது மில்லிமீட்டர் அளவு மழையை கடந்து விட்டது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா திருவாரூர் மாதிரியான பகுதிகளில் நல்ல சூப்பரான மழை வந்து பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற நண்பர் வந்து அறந்தாங்கி தாலுக் அரசர்குளம் பதினைந்து நிமிடம் நல்ல மழை ப்ரோ.
நாளைக்கும் சான்ஸ் இருக்கா? இருக்குது ப்ரோ, மழை வந்து பதிவாகலாம், காத்துருங்க. ஆனால் இந்த மாதிரியே இருக்கும்னு சொல்ல முடியாது. அது வந்து அதான் ஒரு நாள் எப்படி பதிவானுச்சோ அதே மாதிரியே அடுத்த நாளும் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. பட் மழைக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மணிகண்டன் கேட்டிருக்காரு, ஈரோடு வடக்கு அந்தியூர் வடக்கு பகுதிக்கு மழை வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? ஆக்சுவலாக மழை வந்து பதிவாகணும். ஏன்னா உங்களுக்கு ஈஸ்டர்லிஸ் வந்து உள்ளே வந்து பெனட்ரேட் ஆகுது. இப்போ என்ன ஒரு சிக்கல்னால் மாலத்தீவுகள் அருகில் சுழற்சி வந்து இருக்குது. ஸோ சுழற்சி வந்து கொஞ்சம் லோவர் லாட்டிடியூட் எடுத்திருக்கு. இதற்கு முன்பு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்ததை போல், மாதிரிகள் கணித்திருந்ததை போல் ஒரு அகண்ட சுழற்சியாக அது வந்து கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் நம்ம அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் நிலவுல. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ இருந்த கண்டிஷன்னால தான் உங்களுக்கு அந்த பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை நம்மளால் வந்து உறுதிபட சொல்ல முடிஞ்சுது. உறுதிபட சொல்ல முடிஞ்சதுனாக்கா there is a possibility இந்த சர்க்குலேஷனுடைய மூமெண்ட்டுக்கு ஏற்ப அப்படிங்கிற மாதிரி. இப்போ கொஞ்சம் லோவர் லாட்டிடியூடில் இருக்கிறதுனால மழைக்கான வாய்ப்பு வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் கம்மி, முன்ன இருந்ததை விட கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். சாரல் தூறல் மழை அல்லது ஒரு இடங்களில் மிதமான மழை திடீரென பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பட் பெரும்பாலும் சாரல் தூறல் அந்த மாதிரி பதிவாக வாய்ப்புகள் இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அது மட்டும் இல்லாமல் உங்கள் உங்களது பகுதி நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. உங்களுடைய சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை நீங்கள் தாராளமாக நீங்கள் பகிரலாம். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொள்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.